கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரெஞ்சு உளவியலாளர் ராபர்ட் நிட்சி என்பவர் கடவுள் மறுப்பாளர்களுக்காக ஒரு கதை சொன்னார். அந்த கதையிலே ஒரு பைத்தியக்காரன் கையிலே ஒரு விளக்கோடு பகல் நேரத்திலே சந்தடி மிகுந்த சந்தைக்கு சென்றான். அங்கே சென்று கடவுளை தேடுகிறேன் தேடுகிறேன் என்று சொல்லி கூவி அழைத்தான். கடவுள் எங்கிருக்கிறார்? எங்காவது ஒளிந்து கொண்டிருக்கிறாரா? நீங்கள் யாரேனும் கடவுளை கண்டீர்களா என்று கேட்டு பரியாசம் செய்தான். அங்கிருக்கிற அநேக நாத்திகர்கள் அவனோடு சேர்ந்து, நன்றாக தேடுங்கள், அவர் எங்கேயாவது பிரயாணம் போயிருப்பார், ஃபுட்பால் மேட்ச் பார்க்க சென்றிருப்பார், அவருக்கு அநேக வேலை இருக்கிறது, நாம் நமது வேலையை பார்ப்போம் என்று கிண்டல் அடித்தார்கள். அப்பொழுது அந்த பைத்தியக்காரனாக வந்தவன் எல்லாரையும் பார்த்து, கடவுளை கண்டுபிடிக்கவே முடியாது, ஏனென்றால் நாம் தான் அவரை கொன்று விட்டோமே. நாம் கடல் நீரை கொஞ்சம் குடித்துவிட்டு கடல் இனி இல்லை என்று சொல்லுகின்றோம். கடலும் வானும் சந்திக்கும் அந்த நேர்கோட்டை நம்முடைய ரப்பரினாலே அழித்து விட்டோம். பூமி என்ற கிரகம் சூரியனை சுற்றி வரும்போது அதன் பிரமாணத்திலிருந்து அதை விடுவித்து விட்டோம். இனி பூமி தனக்குத்தானே சுற்றும், வேறு எதையும் அது சுற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு யாரும் கட்டளையிட வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் என்ற ஒரு மிகப்பெரிய அரக்கனிடமிருந்து நாம் சுதந்திரம் பெற்று விட்டோம். ஆனால் அந்த சுதந்திரத்தை கொண்டு என்ன செய்ய போகிறோம், அதுதான் தெரியவில்லை. ஆம், நாம் நம்மை சுற்றி இருக்கிற காற்றை வேண்டிய அளவு சுவாசிக்கலாம், யாரும் அதை தடை செய்ய முடியாது. ஆனாலும் நமக்கு சில சமயத்திலே மூச்சு நின்று போய் நாம் மரித்து விடுகிறோமே, ஏன் அந்த காற்றை சுவாசிக்க முடியவில்லை? அப்படியானால் கடவுள் என்பவர் இன்னும் சாகாமல் ஒளிந்து கொண்டிருக்கின்றார், அவரை தேடுங்கள். வேனிற்காலமும் மழைக்காலமும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கின்றனவே, சில சமயம் மழை பொய்த்து விடுகிறதே, யாரோ ஒருவர் இதை கட்டளையிட்டுக் கொண்டிருக்கின்றாரா? அந்த நபரை நான் கண்டுபிடிக்க வேண்டும். ஆனால் என் கையில் இருக்கும் விளக்கை இப்பொழுது தூர எறிகிறேன், ஏனென்றால் என்னை சுற்றி இருக்கும் பிரகாசமான வெளிச்சத்துக்கு முன்பாக அந்த வெளிச்சம் ஒன்றுமில்லை என்று சொல்லி அதை தூர எறிந்தான். எல்லாரும் உற்று நோக்கினார்கள். என்ன, கடவுள் இல்லை என்று பிரச்சாரம் செய்வது போல வந்து பல கேள்விகளை நம்மிடத்திலே கேட்கின்றான். கடவுளின் வெளிச்சத்துக்கு முன்பாக ஒன்றும் இருக்க முடியாது. அவர் நம்முடைய சுவாசத்தை கட்டுப்படுத்துகிறார், நம்முடைய ஆயுசு நாட்களை நிர்ணயம் பண்ணியிருக்கிறார். அவரை மீறி ஒன்றுமே செய்ய முடியாது. கடல் நீரை கொஞ்சம் குடித்துவிட்டு கடல் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. கடலும் வானும் சந்திக்கும் அந்த நேர்கோட்டை எவனாலும் அழிக்க முடியாது. இதையெல்லாம் நினைவூட்டி கடவுள் இருக்கிறார் என்று சொல்ல அல்லவா இவன் வந்திருக்கின்றான். அப்படியானால் இவன் நாத்திகன் அல்ல, ஆத்திகன். அவன் கேட்ட கேள்விகள் நியாயமானவைகள் என்று அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அப்படியே அந்த பைத்தியக்காரன் மாறி வந்தவன் சொன்னான், நான் இருட்டு முன்பதாக வந்துவிட்டேன்.
சரியான நேரத்தில் இருள் வரும், சரியான நேரத்தில் சூரியன் உதிக்கும், மின்னலும் காற்றும் தம் இஷ்டப்படி வரும். இந்த நேரத்தில் வா என்று சொல்லும் அதிகாரம் எனக்கில்லை. உங்கள் யாருக்கேனும் அந்த அதிகாரம் இருக்கிறதா? அவரை நான் கண்டாக வேண்டும். நான் அவருக்கு கீழ்ப்படிந்து அடங்கி இருக்க வேண்டும். எந்த நாளில் வர வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். அவருக்கு முன்பாக நிற்க நான் தகுதி உள்ளவனா என்பதுதான் எனக்கு தெரியவில்லை என்று சொல்லி அவன் முடித்தான். அப்பொழுது எல்லாரும் தங்களை உணர்ந்து கொண்டார்கள். ஆம், நியாயத்தீர்ப்பை நாம் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அவனவன் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உணர்ந்து கொண்டார்கள். 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள். தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதியுள்ள ஆக்கினையை செலுத்தும்படிக்கு கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடும் ஜுவாலித்து எரிகிற அக்கினியோடும் வானத்திலிருந்து வெளிப்படும் போது அப்படியாகும். நியாயந்தீர்க்கப் போகிற அவரை விசுவாசித்து அவரை பற்றிக் கொள்வோமாக. கர்த்தர்தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.